அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய நாமத்தின் மூலமாக ஆண்டவருடைய அன்பின் வார்த்தைகளை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். அம் பிரியமானவர்களே, செயல்பட முடியாத சூழ்நிலைதான் சிறையிருப்பு. இந்த காலை வேளையிலே உங்கள் ஜெபம் உங்கள் சிறையிருப்பை இன்று மாற்றட்டும். ஏதோ ஒரு காரியம் உங்களை செயல்பட முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரத்தில் குறைவு, கட்டப்பட்ட நிலைமை, கடன் பிரச்சனைகள், எதிரான மனிதர்களின் போராட்டங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இப்படி ஏதோ ஒரு காரியம் உங்கள் இருதயத்தை அழுத்தி கொண்டு அந்த சூழ்நிலையினாலே அதிலிருந்து வெளியே வர முடியாமல் திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னிடத்திலே மன்றாடுங்கள், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உன்னை விடுவிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல ஆண்டவரே எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது உங்களாலே வெளியே வர முடியாத நிலைமையா இருக்கலாம். செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் கூட செயல்பட முடியாத நிலைமையாக காணப்படலாம். எப்படி இதிலிருந்து வெளியே வருவது என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு அருமையான ஆலோசனையை கொடுக்கிறேன். உங்கள் ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறவர். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். சில சூழ்நிலைகள் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் நமக்கு இருக்கிறார். மனுஷரால் இது கூடாதது தான், தேவனால் இது கூடாதது அல்ல. தேவனாலே எல்லாம் கூடும் என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே. ஆகினாலே உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிற ஆண்டவருடைய கரத்தில் உங்கள் காரியங்களை இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்கள். எஸ்தர் காலத்திலே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆமான் என்கிற ஒரு மனுஷன் எழும்பி அந்த தேசத்தின் ராஜாவை நயவஞ்சகமாய் அவனுடைய ஆலோசனைக்கு உட்படுத்தி யூத ஜனங்களுக்கு விரோதமாக பெரிய அழிவுக்கு ஏதுவான திட்டத்தை தீட்டினானாம். மிக கடுமையான சூழ்நிலை, அந்த நகரமே புலம்பிற்று என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் உபவாசத்தோடு ஜபத்தோடு ரெட்டுடுத்தி அமர்ந்திருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் எஸ்தரும் யூத ஜனங்கள் எல்லோரும் தங்களுடைய இந்த சூழ்நிலைகளுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடினார்கள். தேவன் அவர்கள் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். ஒரு பெரிய வெற்றி அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் சிறையிருப்பு மாறினது. சிறையிருப்பில் இருந்த அந்த யூதர்கள் சிங்காசனம் வரைக்கும் உயர்த்தப்படும்படி தேவன் மேன்மையாக அவர்களை உயர்த்தினார். இந்த காலை வேளையில மன்றாடுங்கள், மகிழ்ந்து களி கூறுவீர்கள். தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். இன்று தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல உங்கள் சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவார். அன்னாளின் கண்ணீர், அவளுடைய வேதனை, அவளுடைய நிந்தை, அதை மாற்றுவதற்கு தேவ சமூகத்தில் அந்த மகள் மன்றாடின அந்த மன்றாட்டு தான் ஒரு நல்ல காரணமாக அமைந்தது. கண்ணீரோடு இருந்த அவளுடைய வாழ்க்கை களிப்பாக மாறினது. ஆண்டவருடைய நன்மையும் பெற்றுக்கொண்டாள். இந்த காலை வேளையில உங்கள் சிறையிருப்பு மாறும் என்கிற வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற அந்த உன்னதமான தேவனை நோக்கி, ஆண்டவரே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும் என்று சொல்லி அவர் சமூகத்திலே மன்றாடுங்கள். சீக்கிரத்திலே உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கப் போகிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை மாற்றுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அந்த சிறையிருப்பு அவர்களுக்கு மாறுவதாக பரிபூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் என் ஆண்டவர் கட்டளையிட்டு நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் சிறையிருப்பு இன்று மாறும். ஆமேன்.